அமல்களில் சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுதல். சுப்ஹானல்லாஹ், தொழுகையை லிவக்திஹா அதனுடைய நேரத்தில் தொழுதல். வபிர்ருல் வாலிதைன் அப்படின்னா தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தல். சும்மல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில். சுப்ஹானல்லாஹ், எதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சிறந்த அமல்னு சொன்னாங்க? ஜிஹாதிற்கு முன்னால், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன்னால் சிறந்த அமல் தொழுகை. இந்த ஜிஹாதுடைய தேட்டம் உள்ளத்தில் இருப்பவர்கள் கூட தொழுகையை சரியாக கடைபிடிப்பது கிடையாது. ஜிஹாதை பற்றி பேசுபவர்கள், முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகளை எடுத்து சொல்பவர்களுக்கு கூட வணக்க வழிபாட்டுடைய இந்த அமலில் ஆர்வம் கொள்வது குறைவு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கண்ணியமான அமல் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள், உங்களுடைய வீட்டின் வாசலில் ஆறு ஓடுகிறது, ஒருவர் ஐந்து முறை அந்த ஆற்றில் குளிக்கிறார், அவருடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா? என்ன சொன்னார்கள் சஹாபாக்கள்? நம்ம என்ன சொல்லுவோம்? எப்படி ஒட்டும்? ஐந்து முறை ஒருவர் குளித்தால் உடம்பில் அழுக்கு இருக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் ஐந்து நேர தொழுகைக்குரிய உதாரணம். அதன் மூலமாக பாவங்கள் அழிக்கப்படுகிறது, பாவங்கள் நீக்கப்படுகிறது. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஓடி வந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, பாவம் செய்து விட்டேன், தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். இன்னி அஸப்து ஹத்தன் ஃபகிம்ஹு, பாவத்திற்குரிய ஒரு செயலை செய்து விட்டேன், தண்டனையை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை புறக்கணித்து விட்டார்கள். அசருடைய நேரம், ஸலாத்துல் அசருடைய நேரம், சஹாபாக்கள் இருக்கிறார்கள் பள்ளியில். வந்து இப்படி சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே அவர்கிட்ட சொல்லல, அமைதியா இருந்துட்டாங்க. அசருடைய தொழுகை முடிந்தது. மீண்டும் வந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, பாவம் செய்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன பாவம், என்ன குற்றம், எவ்வளவு விபரீதம் அளிக்கக்கூடிய குற்றம், எதுவுமே கேட்கல. ஒரே கேள்வி கேட்டாங்க, ஹல் ஸல்லைத்தல் மஅனல் அஸ்ர், எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுதியா? எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுவீர்களா? அவர் சொன்னார், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரை தொழுதேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்ஹப் ஃபஇன்ன அல்லாஹ தஆலா கத் அஃபா கத் அஃபா அன்க, நீ சென்று விடு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவத்தை உன்னிடமிருந்து மன்னித்து விட்டான் என்று பொருள் வைக்கக்கூடாது. அஃபா அஃபு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவத்தை உன்னிடமிருந்து நீக்கி விட்டான்.
என்ன பாவம்னு கேட்கல. ஏன்? தொழுகை அவ்வளவு கண்ணியமானது. தொழுகைக்குரிய மதிப்பு அல்லாஹ்விடத்திலே அவ்வளவு உயர்ந்தது. யார் இந்த தொழுகையை அவ்வளவு மதிப்போடு தொழுகிறாரோ அவருக்கு தான் அவர் விரும்பாத எண்ணங்களுடைய எண்ணம் கூலிகளும் அவர் நினைக்காத பாவங்களுடைய மன்னிப்புகளும் அவருக்கு கிடைக்கும்.